வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம முக்கோணவியல் டாப்பிக்கில் மூணு டைப் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைப் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி அந்த எதிர்பக்கம் கர்ணம் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு முக்கோணவியல் விகிதங்கள் சைன் காஸ் டேன் அது மாதிரி ஆறு விகிதங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டைப்பில் பார்த்துருந்தோம். செகண்ட் டைப்பில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, முக்கோணவியல் அட்டவணை sine cos tan cosecant secant cot இது ஆறுத்துக்கும் ஜீரோ டிகிரி முப்பது டிகிரி நாற்பத்தி ஐந்து அறுபது தொண்ணூறு டிகிரிக்கு வேல்யூஸை வச்சு எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறத டைப் டூவில் பார்த்துருந்தோம். டைப் த்ரீல என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கோணவியல் விகிதங்களுடைய நிரப்பு கோணங்கள், அதாவது தொண்ணூறு மைனஸ் டீட்டான்னு வந்தால் அதை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் டக்கு டக்குன்னு அந்த ஒன்றுங்கிறத வச்சு ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறத டைப் த்ரீல சொல்லியிருந்தோம். இப்போ பார்க்க போகிறது டைப் ஃபோர். டைப் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கோணவியல் முற்றொருமைகள் Trigonometric identities அப்படிங்கிறது. ஜஸ்ட் இந்த மூணு ஃபார்முலாவை தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. ஆனால் உள்ள கொஷினில் எங்கேயும் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. செகண்ட் டைப்பில் சொன்ன முக்கோணவியல் அட்டவணையை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் சொல்ல போகிறோம். ஆனால் முக்கோணவியலில் இது ரொம்ப முக்கியமான ஃபார்முலாஸ் அப்படிங்கிறதால இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. First formula sine square theta plus cos square theta equal to ஒன்று. Second formula one plus tan square theta equal to secant square theta. Third one one plus cot square theta equal to cosecant square theta. இந்த மூணு ஃபார்முலா ஜஸ்ட் தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கீழே அவங்க இந்த ஃபார்முலாஸை கொடுத்துட்டு எது சரி எது தவறுன்னு கேட்டாங்கன்னா அந்த நேரத்தில் யூஸ் ஆகும். ஒன்று. இன்னொன்று இதே ஃபார்முலாவை நேரடியாக கொடுக்கணும்னு கிடையாது. Sine square theta plus cos square theta equal to ஒன்றுன்னு கொடுக்கணும்னு இல்லை. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா one minus sine square theta equal to அப்படின்னு கொடுத்தும் கொஷின் கொடுத்துடலாம். அப்போ என்ன வரும், இந்த ப்ளஸ் சைன் ஸ்கொயர் எங்கே வந்துச்சு அப்படின்னா மைனஸ் சைன் ஸ்கொயர், மீதி இந்த பக்கம் என்ன மட்டும் நிற்கும் அப்படின்னா காஸ் ஸ்கொயர் மட்டும் நிற்கும். So answer cos square theta. இந்த மாதிரி ஃபார்முலாவில் இருந்தும் சொல்லலாம். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற கொஷின்ஸில் ஷார்ட்கட் சொல்ல போகிறேன், அந்த அட்டவணையை பயன்படுத்தி எப்படி பண்ணுறதுன்னு அதிலிருந்து சொல்லலாம். அந்த மாடல் படி அவங்க எந்த கொஷினை கேட்டாலும் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிட முடியும். சரியா? இதே ஃபார்முலாஸே கூட அவங்க கேட்டால் கூட இப்போ நம்ம சொல்ல போகிற ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி உங்களால் சொல்ல முடியும். அதுக்கு நமக்கு மெயினாக என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே நம்ம சொல்லியிருந்த முக்கோணவியல் அட்டவணை, இந்த Trigonometric டேபிள் தெரிஞ்சிருந்தால் போதும், ஈஸியாக சொல்லிடலாம். இந்த டேபிள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த வேல்யூஸ்லாம் எப்படி மைண்ட்லேருந்து எழுது கொண்டு வரது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே டைப் டூவில் சொல்லியிருக்கோம். சரியா? அது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ நம்ம சொல்ல போகிறதுக்கு பண்ணலாம். இப்போ இதில் பாருங்கள், first question sine square theta plus one by one plus tan square தீட்டாவின் மதிப்பு. இதுக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த Trigonometry ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அந்த மூணு ஃபார்முலாலாம் ஜஸ்ட் அந்த டேபிள் தெரிஞ்சிருந்தால் போதும். இதில் எங்கள் டீட்டான்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, டீட்டாவுக்கு பதில் ஏதாவது ஒரு வேல்யூ ஜீரோ டிகிரியோ ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியோ நீங்கள் எதை வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ணுற வேல்யூவில் இன்ஃபினிட்டி வராமல் மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நான் எங்கள் டீட்டாவுக்கு பதில் என்னென்னு போட்டுக்கிறேன் அப்படின்னா ஜீரோ டிகிரின்னு அப்ளை பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், sine square zero degree, sine zero degree value அந்த அட்டவணை கரெக்டாக தெரியணும். சரிங்களா? இல்லாட்டி நீங்கள் டக்குன்னு இதை கேட்குறாங்கன்னா சைடில் அட்டவணை அந்த சைன் காஸ் டேனை மட்டும் போட்டு வச்சுட்டா கூட மீதியை போட்டுடலாம். பாருங்கள், சைன் ஜீரோ டிகிரியுடைய வேல்யூ ஜீரோ ப்ளஸ் ஒன்று பை ஒன் ப்ளஸ் tan zero டிகிரியுடைய வேல்யூவும் ஜீரோ தான். அப்போ என்ன கிடைக்குது ஆன்சர்? ஜீரோ ப்ளஸ் ஒன்று பை ஒன்றுனா ஒன்று. ஸோ இதோட ஆன்சர் ஒன்றுன்னு வருது. கீழே அவங்க டைரெக்டாக ஒன்று கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு அதுதான் ஆன்சர். இல்லை வேறு ஏதாவது இப்போ tan square zero, இங்கே tan square டீட்டான்னு இருக்கா, tan ஜீரோன்னு அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன வருது? ஒன்று. காட் ஜீரோன்னு போட்டிங்கன்னா என்ன வருது? இன்ஃபினிட்டி. இது ஜீரோன்னு வந்துடுது. ஸோ இங்கே ப இங்கே tan square zero, tan square ஜீரோன்னும் போது நமக்கு என்ன வந்துடுதுன்னா ஜீரோ வந்துடுது. கரெக்டாக? அப்போ ஜீரோ இன்ஃபினிட்டி இது ஜீரோ, இது மட்டும்தான் என்ன நிற்குது அப்படின்னா ஒன்று நிற்குது. ஸோ ஆன்சர் ஒன்று. அம்மா புரியுதுங்களாம்மா? சரியா? இப் எவ்வளோ தான் அந்த டீட்டாக்கு பதில் வேல்யூ. சார் ஜீரோ டிகிரி தான் போடணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கூட போட்டு பார்க்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி போகிறப்ப என்ன பிரச்சனைனா உங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். சைன் ஸ்கொயர் ஃபார்ட்டி ஃபைவ்னா இங்கே ஒன் பை ரூட் டூன்னு வந்துடும். நீங்கள் அதை ஸ்கொயர் பண்ணணும், திரும்ப இங்கே அப்ளை பண்ணும்போது அப்படி இப்படின்னு வேலை இருக்கும். அப்படிங்கிறதால உங்களுக்கு அதை விட இது ஈஸியாக இருக்கும். ஆனால் அப்படி அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தான் கடைசியாக வந்து நிற்கும். அம்மா புரியுதா? ஸோ அட்டவணை வேல்யூஸை கொண்டு வந்து அப்ளை பண்ணி பார்க்குறோம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். Tan theta into cosecant square theta minus tan டீட்டாவின் மதிப்பு. இங்கேயும் டீட்டாவுக்கு பதில் நம்ம ஏதாவது ஒரு வேல்யூ எடுக்கணும். ஜீரோ டிகிரி எடுக்கலான்னு பார்த்தோம் அப்படின்னா என்னவாயிடும் அப்படின்னா கொசிகன் ஜீரோ டிகிரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபினிட்டின்னு வந்துடும். அப்போ ஜீரோ டிகிரி எடுத்து இன்ஃபினிட்டி வரது மாதிரி போட்டால் நம்மளால் வேல்யூ போட முடியாது. அப்புறம் வேறு என்ன வேறு எது வேணாலும் எடுத்துக்கலாம். சரி நைன்ட்டி டிகிரி எடுக்கலான்னு பார்த்தா டேன் நைன்ட்டிக்கு இன்ஃபினிட்டி ஆகிடும். அப்போ ஜீரோவையும் நைன்ட்டியும் எடுக்க முடியாது. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ்னா டேன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒன்று ஆகிடும், வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அப்போ டீட்டாவுக்கு இங்கே நம்ம என்ன வேல்யூ எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரின்னு எடுத்துக்கிறோம். அப்போ பாருங்கள், டேன் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்று into cosecant square forty five. Cosecant forty ஃபைவ்னா root two, square இருக்கிறதால ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு மைனஸ் டேன் ஃபார்ட்டி ஃபைவ்னா ஒன்று. அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. கீழே இருக்கிற ஆன்சரில் அப்போ எதுக்கு ஒன்று வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், சீக்கன் ஃபார்ட்டி ஃபைவ், டீட்டாக்கு பதில் ஃபார்ட்டி ஃபைவ்னு போட்டோம் அப்படின்னா சீக்கன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ரூட் டூ, அப்போ இது கிடையாது. Cos forty five, cos forty five அப்படின்னா ஒன் பை ரூட் டூ, அப்போ இதுவும் கிடையாது. சைன் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னாலும் one by root two, so இதுவும் இல்லை. Cot forty five, cot forty five அப்படின்னா ஒன்று. ஸோ நம்மளோட answer option D cot theta. ஓகேங்களா? ஸோ அந்த டீட்டாவுக்கான வேல்யூ ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். அது இன்ஃபினிட்டி வராத வேல்யூவாக இருந்தால் நமக்கு போட்டு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக மூணாவது கேள்வி, sine theta equal to cos theta எனில் two tan square theta plus sine square theta minus ஒன்றின் மதிப்பு. Sine theta equal to cos டீட்டானா சைனும் காசும் அந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்போ ஒன்றா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியில் தான் ரெண்டும் சேமாக இருக்கும். அப்போ டீட்டா நம்ம கரெக்டாக அந்த டேபிளில் கவனிச்சிங்கன்னா தெரியும் சைனும் காசும் நாற்பத்தஞ்சு டிகிரியில் ஒன்றா இருக்கும். அப்போ டீட்டாக்கு பதில் நம்ம இங்கே கண்டிப்பாக என்ன தான் போடணும்னா நாற்பத்தஞ்சு டிகிரி. இங்கே பாருங்கள், டேன் நாற்பத்தஞ்சு டிகிரினா ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, அப்போ ரெண்டு ப்ளஸ் சைன் நாற்பத்தி அஞ்சு அப்படின்னா ஒன்று பை ரூட் ரெண்டு ஸ்கொயர் பண்ணோன்னா ஒன்று, ரூட் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு மைனஸ் ஒன்று, ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு ஆட் பண்ணிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டா ஒன்று மூணு. அப்போ ஆன்சர் மூணு பை ரெண்டு, ஆப்ஷன் பி. ஓகேவா? நாலாவது கேள்வி பாருங்கள், one plus tan theta plus secant theta into one plus cot theta minus cosecant டீட்டாவின் மதிப்பு. இங்கேயும் அப்படி தான் டீட்டாக்கு பதில் எந்த வேல்யூ வேணாலும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டீட்டாவுக்கு நம்ம ஜீரோ கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே கொசிகன் ஜீரோடைய வேல்யூ இன்ஃபினிட்டின்னு ஆகிடும். நைன்ட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ நமக்கு இந்த டேன் நைன்ட்டியுடைய வேல்யூ என்னவாயிடும்னா இன்ஃபினிட் ஆகிடும். ஸோ ஜீரோவையும் நைன்ட்டியும் இந்த ரெண்டாவது கொஸ்டினில் சொன்னது மாதிரி இங்கேயும் கொடுக்க முடியாது. ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்து பார்க்கலாம். டீட்டாக்கு பதில் என்ன வேல்யூ கொடுக்கலாம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ். ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது எப்பவுமே சேஃபர் ஜோன், சரியா? அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம் அப்படின்னா ஒன் ப்ளஸ் டேன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு one plus secant forty five. Secant forty five அப்படின்றதுனா root two into one plus cot forty ஃபைவ்னாலும் one minus cosecant forty five அப்படின்னா அதுவும் root two. So one plus one two plus root two into இங்கே பாருங்கள் one plus one two minus root two. A plus b into a minus b, a square minus b square, two square four minus root two square two. அப்போ ஃபோர் மைனஸ் டூ டூ தான் நமக்கான ஆன்சர். இதோ இருக்கு பாருங்கள் ஆப்ஷன் சி, சரிங்களாம்மா? ஸோ அந்த டீட்டாவுக்கு வேல்யூ அப்ளை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அஞ்சாவது கேள்வி பாருங்கள். Sine A by one plus cos A plus sine A by one minus cos A. இங்கே டீட்டாவுக்கு நம்ம ஜீரோ டிகிரி கொடுக்கலாம். ஆனால் கொடுத்தா என்ன பிரச்சனைனா ஒன் மைனஸ் இங்கே காஸ் ஜீரோன்னு வரும்போது சாரி காஸ் ஜீரோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று கீழே ஜீரோன்னு ஆகிடும். அப்போ ஒன் பை எனி திங் இன்ஃபினிட்டின்னு ஆகிடும். அதனால் ஜீரோ கொடுக்க முடியாது. அப்போ நான் டீட்டாவுக்கு பதில் என்ன வேல்யூ கொடுக்குறேன் அப்படின்னா நைன்ட்டி டிகிரி கொடுக்குறோம். சைன் நைன்ட்டி அப்படின்னு டீட்டா இல்லை ஏ எல்லாம் ஒன்று தான். இங்கே ஏ சொல்லியிருக்காங்க, நீங்கள் டீட்டா சொல்கிறீங்களே சார் அப்படின்னா டீட்டான்றது அவங்க ஏன்னு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே பாருங்கள் சைன் நைன்ட்டி, சைன் நைன்ட்டியுடைய வேல்யூ ஒன்று பை ஒன் ப்ளஸ் காஸ் நைன்ட்டிக்கு ஜீரோ. அப்போ ஒன்று பை ஒன்றுனா ஒன்று ப்ளஸ் இங்கே தான் சைன் நைன்ட்டிக்கு ஒன்று, ஒன்று மைனஸ் காஸ் நைன்ட்டினா ஜீரோ. அப்போ ஒன்று மைனஸ் ஜீரோ ஒன்று, ஒன்று பை ஒன்று ஒன்று. ஸோ என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா ரெண்டு. அப்போ கீழே இருக்கிற ஆப்ஷனில் எதுக்கு ஆன்சர் ரெண்டு வருதுன்னு பார்க்கணும். இப்போ இங்கே பாருங்கள் டீட்டாவுக்கு பதில் ninety, two cosecant ninety, cosecant நைன்ட்டியுடைய value ஒன்று. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டு வருது. மீதியில் பார்த்துருங்க காஸ் நைன்ட்டியுடைய வேல்யூ ஜீரோ, ஒன்று மைனஸ் ஜீரோ ஒன்றுன்னு வருது. அப்போ இது கிடையாது. சைன் நைன்ட்டியுடைய வேல்யூ ஒன்று, அப்போ இதுவும் கிடையாது. கொசிக்கன் நைன்ட்டியுடைய வேல்யூ ஒன்று, அப்போ இதுவும் கிடையாது. So answer two cosecant A, option A, சரிங்களா? அடுத்து கொஷின் நம்பர் ஆறு, cosecant theta minus sine theta into secant theta minus cos theta into tan theta plus cot theta. இங்கே நம்ம டீட்டாவுக்கு ஜீரோ கொடுத்தாலும் நைன்ட்டி கொடுத்தாலும் நமக்கு இன்ஃபினிட்டின்னு ஆகிடும் ஏதாவது ஒரு இடத்துல, சரியா? ஏன்னா கொசிக்கன் டீட்டா வருது சீக்கன் டீட்டா வருதுன்னும் போது ஏதாவது ஒரு இடத்துல ஜீரோ இன்ஃபினிட்டின்னு ஆகிடும். நம்ம அதனால் டீட்டாவுக்கு பதில் என்ன கொடுத்துக்கலாம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன சேஃபர் சைடு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரின்னு கொடுத்துக்கலாம். டீட்டாவுக்கு அப்போ ஃபார்ட்டி ஃபைவ்னு கொடுத்தோம் அப்படின்னா cosecant forty five, cosecant forty five உடைய வேல்யூ நமக்கு என்ன வந்துடும் ரூட் டூ, கரெக்டாக? மைனஸ் சைன் ஃபார்ட்டி ஃபைவ் உடைய value one by root two into இங்கே வந்தீங்கன்னா சீக்கன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ரூட் டூ மைனஸ் அதே மாதிரி காஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு one by root two into tan forty ஃபைவ்க்கு ஒன்று காட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே டேர்ம் தான், root two minus one by root two, root two minus one by root two. அப்போ நம்ம A minus B the whole ஸ்கொயர்னு செஞ்சுக்கலாம். இல்லை ரூட் டூ இங்கே பாருங்கள் ரெண்டுமே ஒரே டேர்ம் அப்படிங்கிறதால root two minus one by root two the whole ஸ்கொயர்னு ஆகிடும். இது ஒன் ப்ளஸ் ஒன் என்னவாயிடும் அப்படின்னா டூன்னு ஆகிடும், கரெக்டாக? அப்போது டூ இன்ட்டு இது பாருங்கள் A minus B the whole square, A square root டூவை ஸ்கொயர் பண்ணால் two minus two A B root two root two cancel ஆகிடும், டூ Plus B square one by root two square பண்ணால் one by two plus two minus two cancel ஆகிடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா two into one by two தான் நிற்கும். டூ டூ கேன்சல் ஆகிடும். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா one. So answer option B ஒன்று. சரிங்களா? அந்த டீட்டாவுடைய வேல்யூவை கரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கு தெரியணும். ஏழாவது கேள்வி, sine square A cos square B plus cos square A sine square B plus cos square A cos square B plus sine square A sine square B. இங்கே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏபின்னு ரெண்டு வேல்யூ எடுத்திருக்காங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் டீட்டானோ இல்லை ஏனோ ஒரே ஒரு வேல்யூ தான் இருக்கும். இங்கே ரெண்டு வேல்யூ இருக்குது. நம்ம ரெண்டுத்துக்குமே வேல்யூ எடுத்துக்கலாம். அப்போ ஏவுக்கு ஜீரோன்னு எடுத்துக்கிறேன், பிக்கு நைன்ட்டி டிகிரின்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே இன்ஃபினிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. கரெக்டாக பையில் எதுவும் இல்லை, டேனோ சிக்கட்டோ கொசிக்கட்டோலாம் இல்லைன்றதால இன்ஃபினிட்டி ஆகாது. ஏவுக்கு ஜீரோ, பிக்கு நைன்ட்டி. இங்கே பாருங்கள், ச அப்போ ஏவுக்கு ஜீரோன்னு போட்டிங்கன்னா சைன் ஜீரோ ஜீரோ, இந்த டேர்ம் ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும். அப்போ இது முடிஞ்சிச்சு. இங்கே sine square A cos square sorry cos square A sine square B, cos zero, cos ஜீரோவுடைய value ஒன்று, சைன் ஸ்கொயர் பி சைன் நைன்ட்டியுடைய வேல்யூ ஒன்று. அப்போ ஓர் ஒன்று இது என்னவாயிடும் அப்படின்னா இதோட வேல்யூ ஒன்றுன்னு ஆகிடும். Next cos square A cos square B, cos square A cos square zero ஒன்று ஓகே, பட் காஸ் ஸ்கொயர் நைன்டீன் போடும்போது என்னவாயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆகிடும். அப்போ இது ஜீரோ, இதை விட்டுடலாம். Sine square A sine square B, sine square ஏவுக்கு zero போட்டோம் அப்படின்னா சைன் ஜீரோ ஜீரோன்னு ஆகிடும். அப்போ இதுவும் ஜீரோ ஆகிடும். கடைசியாக அப்போ எது மட்டும்தான் நிற்குதுன்னா ஒன் மட்டும்தான் நிற்குது. ஸோ நம்மளோட ஆன்சர் ஒன்று, ஆப்ஷன் பி. புரியுதா? ரெண்டாக கொடுத்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி முடிவு பண்ணலாம். சரிங்களா? மொத்தமாக இதில் நான் உங்களுக்கு ஒரு ஏழு கொஷின் சொல்லியிருக்கேம்மா. இந்த மாடல் பார்த்து வச்சிட்டிங்கன்னா போதும். சப்போஸ் இப்படி கேட்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் டீட்டாவுக்கு பதில் நம்ம டேபிளில் இருக்கிற வேல்யூஸ் மட்டும் போடுங்க போதும். இப்போ உங்களுடைய ப்ராக்டிஸுக்காக சில கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். First question, secant theta by sine theta minus sine theta by cos theta equal to, இதுக்கு என்ன வேல்யூ வரும்? நீங்கள் டீட்டாவுக்கு நைன்ட்டி டிகிரி வைக்கலாமா ஜீரோ டிகிரி வைக்கலாமான்னு யோசிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. பையில் சைன் டீட்டாவும் இருக்குது, காஸ் டீட்டாவும் இருக்குது. ஸோ நீங்கள் ஜீரோ வச்சிங்கனாலும் நைன்ட்டி வச்சிங்கனாலும் கீழே என்னவாயிடும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ வந்து இன்ஃபினிட்டின்னு ஆகிடும். அப்போ ஜீரோவையோ நைன்ட்டியோ வைக்க முடியாது. அப்போ என்ன டிகிரி வைக்கலாம்? ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வச்சு யோசிக்கலாம். அப்படி வேணால் ட்ரை பண்ணுங்க. சரியா?
ரெண்டாவது கேள்வி பாருங்கள், one plus cot square theta by one plus cosecant theta. இதுலேயும் நீங்கள் டீட்டாவுக்கு பதில் என்ன வேல்யூ கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னா நைன்ட்டி டிகிரின்னு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா நைன்ட்டி டிகிரின்னு கொடுத்தீங்கன்னா காஸ் நைன்ட்டி அப்படிங்கிறது நமக்கு என்னவாயிடும் அப்படின்னா ஜீரோ ஆகிடும். அப்போ ஒன் வெறும் ஒன்னு மட்டும் நிற்கும். ஸோ கீழே இருக்கிறதுல எங்கே நீங்கள் நைன்ட்டி கொடுக்கும்போது ஒன்று வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதும். Option A cosecant theta, B cos theta, C sine theta cos theta, D secant theta. இது நாலுத்துல எது இப்போ சொல்லுங்கள். உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு ஒரு ரெண்டு கொஷின் கொடுத்துருக்கேன், மேலே ஒரு ஏழு கொஷின் பார்த்துருக்கோம், போதும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த டைப்லேருந்து கேட்டாங்கன்னா ரொம்ப ரேர் தான், ஆனால் இருந்தாலும் கேட்குறாங்க அப்படின்னா இந்த டீட்டாவுடைய வேல்யூ அப்ளை பண்ணி நம்மளால் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் அடுத்த டைப் ஒன்று இருக்குது, டைப் ஃபைவ். அது ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படின்னா ஏற்ற கோணம் இறக்க கோணம் அப்படிங்கிறத வச்சு அப்ளிகேஷன் சம்மாக கொடுத்துருப்பாங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ணி முடிங்க. நாளைக்கு நான் உங்களுக்கு அதில் இதே மாதிரி ஒரு ஐந்து கேள்விகள் எடுத்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்றது சொல்கிறேன். ஓகேவா? Thank you.